ஊசு தேசத்தில் யோபு என்றொருவர் இருந்தார். அவர் மாசற்றவரும் நேர்மையுள்ளவருமாய் கடவுளுக்கு அஞ்சி தீமையிலிருந்து விலகி வாழ்ந்தார். அவருக்கு ஏழாயிரம் ஆடுகளும் மூவாயிரம் ஒட்டகங்களும் ஐநூறு ஏர்மாடுகளும் ஐநூறு பெண் கழுதைகளும் இருந்தன. அவருக்கு ஏழு மகன்களும் மூன்று மகள்களும் இருந்தனர். ஒரு நாள் வானக சபையில் சாத்தான் கடவுளிடம், யோபு காரணமின்றி அஞ்சுகிறானோ? உம்முடைய கையை நீட்டி அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் தொடுவீரானால் அவன் உமது முகத்துக்கு முன்பாகவே உம்மை தூஷிக்க மாட்டானோ என்றான். கடவுளும் அவனை சோதிக்க அனுமதி அளித்தார். விரைவில் அடுத்தடுத்து தூதர்கள் வந்து யோபின் சொத்துக்களும் பிள்ளைகளும் அழிந்த கொடிய செய்திகளை கொண்டு வந்தனர். யோபு தன் ஆடையை கிழித்து தரையில் விழுந்து பணிந்து, ஆண்டவரே கொடுத்தார், ஆண்டவரே எடுத்துக்கொண்டார், ஆண்டவருடைய பெயர் போற்ற பெறுக என்றார். மீண்டும் சாத்தான் யோபின் உடலை தாக்க அனுமதி பெற்றான். யோபு உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை வரை கொடிய பருக்களால் பீடிக்கப்பட்டார். அவர் சாம்பலில் அமர்ந்து ஓட்டினால் தன்னை சுரண்டிக் கொண்டிருக்கையில் அவருடைய மனைவி, இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாக நிற்கிறீரோ? கடவுளை தூஷித்துவிட்டு சாகும் என்றாள். அவரோ, கடவுளிடமிருந்து நன்மையை பெறும்போது தீமையையும் பெற வேண்டாமோ என்று பதிலளித்தார். அவருடைய மூன்று நண்பர்கள் வந்து அவர் செய்த இரகசிய பாவத்தினால்தான் இத்துன்பம் வந்ததாக வாதிட்டனர். ஆனால் யோபு தன் நேர்மையை உறுதியாக பற்றினார். அவர்களுக்கு பிறகு எலிகூ என்னும் இளைஞன் பேசினான். அவன் துன்பம் என்பது கடவுள் மனிதனை திருத்துவதற்கும் பெருமையிலிருந்து காப்பதற்கும் பயன்படுத்தும் ஒரு வழி என்று வாதிட்டான். இறுதியாக ஆண்டவர் ஒரு பெரும் சுழற்காற்றிலிருந்து யோபுவிடம் பேசி தன் அளவற்ற ஞானத்தையும் ஆற்றலையும் வெளிப்படுத்தினார். அதைக் கேட்ட யோபு, நான் வெறுக்கத்தக்கவன், உம்மை பற்றி காதினால் மட்டுமே கேட்டிருந்தேன். இப்போதோ என் கண்ணால் உம்மை நான் காண்கின்றேன். ஆதலால் தூசியிலும் சாம்பலிலும் இருந்து மனம் வருந்துகின்றேன் என்று கூறி பணிந்தார். யோபின் மனத்தாழ்மையைக் கண்ட ஆண்டவர் அவரை முன்னைய நிலையிலிருந்து விடுவித்து முன்பு இருந்ததை விட இரண்டு மடங்காக ஆசீர்வதித்தார். அவருக்கு புதிய குடும்பமும் செல்வமும் நீண்ட ஆயுளும் கிடைத்தது. யோபுவின் கதை துன்பத்தின் நடுவிலும் நம்பிக்கையை இழக்கக்கூடாது என்பதையும் கடவுளின் வழிகள் நம் அறிவுக்கு அப்பாற்பட்டவை என்பதையும் கற்றுக் கொடுக்கிறது. உண்மையான மனத்தாழ்மையும் விசுவாசமும் இறுதியில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்.